பாருங்க, ஆமிர ஹெலிகாப்டர் ஒன்று வந்து மழை காரணமாக வந்து தண்ணிக்குள்ள, அதாவது கடலுக்குள்ள விழுந்துட்டு பாருங்க. அப்படி மழை அடிக்குது பாத்தீங்களா? பாருங்க அப்படி அடிக்குது அந்த மழை. இந்த பாத்தீங்களா கொடியை பாருங்க எப்படி பறக்குதாண்டு. டேங்க் ஒன்று போகுது பாருங்க, பாத்தீங்களா டேங்க் போகுது. அங்க ஒரு அக்கா ஒரு ஆள் வந்து பாருங்க, இசைக்கருவி ஒன்று பறக்க விட்டுருக்கா பாருங்க, கிட்டார் கருவி ஒன்று. அங்க பாத்தீங்களா கிட்டாரா? Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்க நிற்கிறேன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் நிற்கிறேன். வந்து பட்ட திருவிழாக்கு வந்து நிற்கிறோம். பயங்கர மழை அடிக்குது. வந்து நிறைய மக்கள் வந்து நிற்கிற இடத்துல பாருங்க, பின்னால பார்க்க உங்களுக்கு தெரியும் வந்து மக்களே இல்லாம இருக்குது. எல்லா மக்களும் ஓடிட்டு வந்து இப்போது வந்து பட்டத்தை பட்ட திருவிழா வந்து தற்போது வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. என்ன சொன்னால் வந்து இந்த மழையால வந்து விடையில்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதால வந்து பட்ட திருவிழாவை தற்போது நிறுத்தி வச்சிருக்கிறோம். இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலியாக இது அமைய போது. மற்றும் முதன் முதலாக எனது காணொலியை பார்ப்பதில் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். பாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். பாருங்க பட்டத்தை பாருங்க அப்படி பறக்குதாண்டு. காத்த பாத்தீங்களா? இந்த பாருங்க காத்த எப்படி அடிக்குதுன்னு பாத்தீங்களா? பாருங்க இப்ப அதுல மேடை கூட மேடைக்குள்ள கூட பாருங்க அப்படி துவானம் அடிக்குது. அங்க ஆக்கெல்லாம் ஒழும்பின அங்க பாருங்க, பாத்தீங்களா? அங்க பாருங்க ஆக்கெல்லாம் ஒழும்பி நிக்கிறேன் பாருங்க. அங்க அப்படி மழை அடிக்குது பாத்தீங்களா? அங்க பாருங்க அப்படி அடிக்குது அந்த மழை. இந்த பாத்தீங்களா கொடியை பாருங்க எப்படி பறக்குதாண்டு பாருங்க. மழைக்குள்ள வந்து விமானம் ஒழும்ப போகுது பாருங்க. பாருங்க அப்படி இருக்குது பாருங்க. ஓடிட்டு ஒரு பட்டம், அடுத்த பட்டம்.
பாருங்க, விமானம் உழம்ப போகுது பாருங்க. ரைட், அங்க பாருங்க, புகையெல்லாம் உழப்பி கொண்டு உழம்புது விமானம். பாருங்க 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 பாருங்க, அப்படி பாருங்க பாருங்க. அடுத்த பட்டம் டேங்க் கொண்டு போகுது பாருங்க. பாத்தீங்களா, டேங்க் போகுது
வருண பகவான் எமக்கு அருள் பாலிக்க வேண்டும். இந்த மழை சொட்டு குறைந்து எமது பட்டக்கலசங்களை
பாருங்க. பாருங்க பட்டத்தை பாருங்க அப்படி வந்து டேங்க் வந்து டேங்க் வந்து தலைகளா நிற்கிது போல இருக்கு.
வினோத விசித்திர வினோதமும்
காத்துக்கும் மழைக்கும் பாருங்க அப்படி பட்டம் வருதுண்டு. இஞ்சால பாருங்க, மக்களை பாருங்க எவ்வளவு பேர்
சர்வதேச பட்ட போட்டி திருவிழா. மழையிலே கூட அந்த பட்டங்கள் வருகின்ற பட்டங்களை ஏற்றிக்கொண்டு நடைமுறையில் கூட பட்டங்களை ஏற்றிக் கொண்டிருக்கிறார். இதெல்லாம் பூம்பாளன் காணப்படுகிறது.
பாருங்க. ஏதோ ஒலிம்பிட்டு அடுத்த பட்டம்
ஒருமுறை எனது
பாருங்க, அதுல கிட்ட வருது பாருங்க. அடுத்த பட்டம் வருது பாருங்க. நான் நினைக்கிறேன் ரொக்கெட் நினைக்கிறேன் வந்து.
பல பார்வையாளர்களும் ஆராய்ச்சியாளர்களும் இங்கே வந்திருக்கின்ற வினோத விசித்திர பட்ட திருவிழா இந்த முறை இன்னும் ஒரு முறையாக வினோதமாகவும் விசித்திரமாகவும் மழையின் மத்தியிலும் பறக்க விடப்படுகின்றது.
இங்க பாருங்க ரொக்கெட்டு
அழைக்கப்பட்ட இந்த பட்டங்கள்
பாருங்க, மக்களை பாருங்க எப்படி நின்று மழைக்குள்ள நின்று பார்த்து நினைக்கிறோம் பாத்தீங்களா
அவர்களுக்கு வழங்குவதன் மூலமே அவர்களை ஊக்கப்படுத்தலாம். ஆகவே பார்வையாளர்களே, ஒவ்வொரு பட்ட பறவைக்கும் உங்கள் கைகோஷங்களை தெரிவிக்கவும்.
பாருங்க. அடுத்த பட்டம் உடம்பு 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 உடம்பு
பறக்க விடப்பட்ட பட்டங்களை தயவு செய்து கிழக்கு பக்கமோ அல்லது மேற்கு பக்கமாக கொண்டு செல்லுமாறு அன்போடு அழைக்கின்றோம். பட்டங்களை இது பட்டம் ஏற்று இடத்திலிருந்து அங்கால கொண்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
பாருங்க, மற்றது உடம்பு ரொக்கெட் உடம்புது பாருங்க.
ராட்சத பட்டங்களை இங்கு ஏற்றப்பட காத்திருந்தது.
பாருங்க, அதுல ஒரு ஆள் வந்து மேளம் அடிக்கிற மாதிரி ஒரு பட்டம் கொண்டு வருது பாருங்க. பாருங்க, அங்கால வந்து பட்டங்கள் வந்து லைன்ல வந்து கொண்டிருக்கு வந்து நான் உங்களை கிட்ட கொண்டு போய் காட்டுறேன் பாருங்க.
வரிசையிலே தொடர்ந்து ஒரு
பாருங்க, ஒரு
அங்கீகரிக்கப்பட இருக்கின்றது.
பாருங்க, அடுத்த பட்டம் ஒலிம்பிட்டு அப்படி
தமது பட்டங்களை ஏற்றி இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். பார்வையாளர்கள் தமக்குரிய பங்களிப்பை சிறப்பாக வழங்கி ஆதரவு வந்திருக்கிறார்கள்.
பாருங்க வந்து எப்படி விட்டு கொண்டிருக்கிற வந்து பட்டங்கள் பாருங்க.
இதில் பாருங்க கடல் வந்து எப்படி நிற்குதுண்டு. கடல் பயங்கரமாக வந்து அடிச்சு கொண்டு இருக்குது பாருங்க. மலைக்கிழமை வந்து நிறைய மக்கள் தான் வந்து நிற்கிறோம் பாருங்க. பாருங்க அடுத்த பட்டம் மட்டும் ஒழும்புது பாருங்க. குத்திட்டு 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 எப்படி கடல் அடிக்குதுன்னு பார்த்தீங்களா? இஞ்சால நிறைய மக்கள் வந்துட்டுனா நான் அங்கால போய் காட்டுறேன் வந்து பட்டம் பாறை பக்கத்துக்கு போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா பாருங்க இவ்வளோ மக்கள் நிற்கணும் வந்து. மழை கொஞ்சம் வந்து குறைஞ்சிருக்குது
எமது கழக அமைச்சர்கள் ஒருத்தரை பட்டம் கொண்டு வரும் இடத்துக்கு அழைக்கின்றோம். அந்த பாதையிலே இடையூறு விளைவிப்பதாக தொடர்ந்து விண்ணிலே ஏவப்பட இருக்கின்றது ஒரு பீரங்கி ஒன்று, இலக்கம் நாற்பத்தி ஒன்பது பீரங்கி
பாருங்கம்மா. மலைக்குள்ளேயும் பாருங்க இவ்வளோ மக்கள் வந்து நிற்கிறாங்க வந்து.
வடிவத்திலே பட்டம் ஒன்று அங்கே விண்ணிலே பறக்க விடப்பட இருக்கின்றது.
இதில் பாருங்க ஒரு பீரங்கி ஒன்று இருக்குது
தயவு செய்து பட்ட வல்லுநர்கள் பட்டங்களை கொண்டு வரும் பாதையில் இருக்கும் பார்வையாளர்களோ ஊடகவியலாளர்களோ எவரும் அந்த இடத்தில் இருக்க வேண்டாம். அவர்களுக்கு இடையூறு வழங்க வேண்டாம். பட்ட கலைஞர்கள் மழையின் மத்தியில் பலத்த சிரமத்திற்கு மத்தியில் இங்கே பட்ட
ஏற்றி வைக்கப்பட்ட பீரங்கி வடிவம் தாங்கிய பட்டம் சிறப்பாக பறந்த வண்ணம் இருக்கின்றது. ஏற்கனவே ஏற்றி வைக்கப்பட்ட வெண்கலங்கள், அதே போன்று ஏனைய வடிவமைக்கப்பட்ட அடி
புரிகின்றது.
பாருங்க. இப்போ இந்த பட்டத்தை அடுக்க நம்ம அந்த பெரிய ஒரு பட்டம் உண்டு
ஆனால் இங்கே பறக்கும் பட்டங்களின் தத்துவம் மகத்துவம் பார்வையாளருக்கு செல்ல வேண்டிய நேரமாக இருப்பதால் பட்ட கலைஞர்கள் உங்கள் பிரதிநிதிகளை ஒளிவாங்கிக்கு அண்மையில் அனுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
பாருங்க. இதில் ஒரு பெரிய ஒரு பட்டம் ஒன்று இருக்குது. வேற போய் பாருங்க கொண்டு போய் நம்ம அங்கே எதிரத்துக்கு
தயவு செய்து பட்டங்களை பரீட்சித்த பட்ட வல்லுநர்கள் பட்டத்தை ஒருபுறம் வைத்துவிட்டு பட்ட திடலிலிருந்து அகல அகன்று செல்லுமாறு ஏனைய பட்ட வல்லுநர்களுக்கும் இட வசதியை ஏற்படுத்தி கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பாருங்க, அடுத்த பட்டம் வருது.
அந்த தானம் இங்கே வானில் பறக்கின்றது. பல உறவுகள் இன்று இரத்தமற்று வைத்தியசாலையில் அந்தரிக்கின்றார்கள். மக்களாகிய நம்முடைய தானத்தில் சிறந்த தானம் இரத்த தானம் என்ற விழிப்புணர்வு தற்போது
வல்வை விக்னேஸ்வரா சர்வ சேவா நிலையத்தின் தலைவர் திரு யுவதாஸ் கவிச்சலன் அவர்கள் இன்றைய இந்த நிகழ்வுகளின் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பாருங்க, அடுத்த பட்டம் தான் இருக்குது பாருங்க.
இந்த பட்டம் ஏற்றும் மைதானத்தில் ஏற்றிய பட்டக்கலைஞர்கள் சற்று விலகி அவர்களுக்கு இடங்களை விட்டுதவாறு கேட்டுக்கொள்கின்றோம். அது
பாருங்க, அடுத்த பட்டம் வந்து உடம்பு.
பல ஆயுதங்களை தாங்கிய ஒரு கலங்களை தாங்கிய களம் ஒன்று இங்கே வானில் மிக நுணுக்கமாக பறக்கின்றது. சில நொடிகளில் இங்கே வானில் பறக்கின்றது. பாருங்கள், அங்கே பல கலங்கள் பறக்கின்றன. ஆமாம், வடக்கு தெற்கு என்று பிரிக்கும் அந்த காந்தம், காந்தத்தில் ஒரு விசை இருக்கின்றது, ஈர்ப்பு விசை, காந்த.
பாருங்க, அங்கால பாருங்க எப்படி பட்டம் பறந்தோம் நிற்கிறதுன்னு பாத்தீங்களா? இல்லை, ஃபுல்லாவே மக்களாக தான் இருக்கு பாருங்க. மழையும் வந்துட்டது, பயங்கரம் வந்து மழையும் வந்துட்டு பாருங்க. நான் வந்து இந்த கடற்கரை சைட்டுக்கு வந்துட்டேன் இப்ப பாருங்க. பாத்தீங்களா எவ்வளோ பேர் வந்து நிற்கிறோம்ன்றது. இந்தியாவில் வந்து முன்னுக்கு நிற்கிறேன் பாரு. பட்டத்தை இறக்கி வச்சிருக்கணும் பாருங்க, இதை இறக்கி வச்சிருக்கேன் பாருங்க. அடுத்த பட்டம் ஒழும்புதாங்க பாருங்க, அடுத்த பட்டம் ஒழும்பிட்டுது பாருங்க. அந்த பட்டத்தை கொண்டு வர பாருங்க, விழுந்து ஒழும்பி தான் போய் நம்ம அங்கே பாருங்க. இந்த பட்டம் வந்து வித்தியாசமான விசித்திரமான பட்டமா இருக்கு பாருங்க. இது இவே தான் ஏத்தினோம் இந்த பட்டத்தை, இந்த பட்டத்தை அவையே தான் ஏத்தினோம் பாருங்க. பாருங்க, இதுல ஒரு பட்டம் வந்து கீழே இறங்கிட்டு வந்து பாருங்க அப்படி இருக்குன்னு பாத்தீங்களா?
அங்க பாருங்க, இதுல வந்து ரெண்டு பட்டம் விழுந்துட்டு வந்து முதல் ஒன்று விழுந்திருந்தது, மற்ற இன்னொரு பட்டம் விழுந்துட்டு பாருங்க. இதுல பாத்தீங்களா, இந்த பட்டம் வந்து கடலுக்குள்ள விழுந்துட்டு பாருங்க. ரெண்டு பட்டம் கடலுக்குள்ள விழுந்துட்டுது. இந்த மற்ற பட்டம் உறங்கிட்டு பாருங்க. இது பாருங்க, பயங்கர மழை அடிக்க வழிகிட்டுது, மழை கூடிட்டு பாருங்க. இப்ப பாருங்க, மற்ற வந்து ஒரு பெரிய ஒரு பட்டம் ஒன்று விழும்புது பாருங்க. ஐயோ ஐயோ ஐயோ, காத்து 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 பாத்தீங்களா எப்படி ஆடுதாண்டு. ரெண்டா பாருங்க, பயங்கரமா வந்து மழை அடிச்சு கொண்டு இருக்குது பாருங்க. ஃபுல்லாவே மழையே தான் இருக்குது பாருங்க. மழை அடிக்குது, ஆனாலும் பட்டத்தை வந்து ஏற்றி கொண்டு தான் இருக்கணும் வந்து நம்ம விடையில வந்து சில பட்டங்கள் வந்து பாருங்க, அதுல முன்னுக்கு வந்து கடலுக்குள்ளேயே அதுல விழுந்துட்டு பாருங்க. பட்டம் விழுந்த போதிலும் வந்து புது புது பட்டங்களை வந்து அங்கால ஏற்றி கொண்டே இருக்கிறோம் வந்து பாருங்க. அந்த பட்டத்துக்கு உள்ளுக்குள்ள வந்து பாருங்க, ஃபேன் எல்லாம் சுத்துது பாருங்க. இந்தா பாருங்க, ஃபேன் எல்லாம் உள்ளுக்குள்ள சுத்துது பாருங்க. பாத்தீங்களா, வால் வந்துட்டுது பாருங்க. அது இறங்க போகுது. பாருங்க, முதலே அது பாருங்க அப்படி இருக்கேன். இதில் பாருங்க, அந்த அடுத்த ஒளிப்பிட்டான் பாருங்க. அந்த கடலுக்கு அங்க குத்து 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 பாருங்க. சின்னாக்கள் ரெண்டு பேர் வந்து பட்டம் ஓடினோம் பாருங்க. இதுல பாருங்க, முதல்ல பாருங்க, திருப்பி ஒளிம்பிட்டு முதல்ல
அதேவேளை உயிர்த்தெழும் ராகம் தன்னுடைய பணியை நிறைவு செய்யவில்லை. சிறப்பான முறையிலே உயிர்த்தெழும் ராகம் தனது பணியை மேலும் மெருகூட்டிய வண்ணம் செய்து கொண்டிருக்கின்றது. அதேபோன்று தற்பொழுது முன்னிலையே படுகின்ற ஒரு விண்கலம்.
நாம் வழங்கும் தங்க நாணயங்களை இங்கே பரிசாக தங்க நாணயங்களை பரிசீலிப்பதற்காக ஒரு பட்டம் தங்க நாணயம் இங்கே பரிசீலிக்கப்படுகிறது.
பாருங்க, பட்டம் வந்து பிராண்டுட்டு பாருங்க அந்த பட்டத்தை. காத்தும் மழையும் வந்து கஷ்டமா இருக்குது ஆக்களை ஏத்துறதுக்கு.
தங்க நாணயம் சிறப்பாக அந்த நாணயத்தை பொறுத்து முதலாவது பரிசு.
அங்க ஒரு அக்கா ஒரு ஆள் வந்து பாருங்க, இசைக்கருவி ஒன்று பறக்க விட்டுருக்கா பாருங்க, கிட்டார் கருவி ஒன்று. அங்க பாத்தீங்களா கிட்டார? ஒரு பெண் தான் அந்த பட்டத்தை பறக்க விட்டுருக்கா பாருங்க. அந்த அதுல ரெண்டு ஏத்தி கொண்டு நிற்கிறேன், உங்களை காட்டுறேன் பாருங்க, சூன் பண்ணி. அந்த அக்கா தான் வந்து அந்த இசைக்கருவியை பறக்க விட்டுருக்குறா. இந்த வேற இது பாருங்க இசைக்கருவி, இந்தா கொண்டு வரா
குறிப்பிடக்கூடிய சம்பவம். ஆகவே ஒரு உல்லாச கடற்கரைக்கு ஏற்றிக் கொண்டிருப்பதை நீங்கள் அவதானிக்கலாம்.
பாத்தீங்களா இசைக்கருவிய?
அந்த பட்டத்தை இங்கே ஏற்றிக் கொண்டிருப்பதை நீங்கள் அவதானிக்க முடியும்.
இந்த நிற்கிது பாருங்க இசைக்கருவி கிட்டார்.
ஏற்கனவே சமத்துவம் ஐம்பதுக்கு ஐம்பது நான் பாதி நீ பாதி.
பாருங்க, ஒரு பட்டம் ஏறிட்டது, மற்ற பட்டம் ஏறப்போது பாருங்க. நான் நினைக்கிறேன் அடுத்த வந்து திசை காட்டி போல இருக்குது, சுழண்டு கொண்டு நிக்குது. பாப்போம் எப்படி ஏறுதுன்னு அந்த பட்டம். பாருங்க பட்டத்தை பாருங்க, ஏறிட்டு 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 பாருங்க பட்டம் ஏறுறது எப்படி பாருங்க.
இயற்கை
அடுத்த பட்டம் ஓட்டிட்டு அடுத்த பட்டத்தை பாருங்க, அப்படி ஏறு இருக்குதுன்னு பாருங்க. அதுல இருந்து ஏதோ வருது பாருங்க. பாருங்க மற்ற பட்டம் மட்டும் வருது பாருங்க. அது வந்து விமான பட்டம் நினைக்கிறேன் பாருங்க. இதா பாருங்க, அதுல வந்து ஒன்று இருக்குது. மழை காரணமா பாருங்க, தண்ணிக்குள்ளேயே வந்து கடலுக்குள்ள வந்து ஒரு பட்டம் ஒன்று விழுந்துருக்கு பாருங்க. இங்க பாத்தீங்களா? நான் நினைக்கிறேன் வந்து ஹெலிகாப்டர் போல இருக்கு அந்த பட்டம் வந்து. ஹெலிகாப்டர் பாருங்க, ஆமிர ஹெலிகாப்டர் ஒன்று வந்து மழை காரணமா வந்து தண்ணிக்குள்ள, அதாவது கடலுக்குள்ள விழுந்துட்டு பாருங்க. பாருங்க மக்களே, அங்கால வந்து மழை காரணமா பாருங்க. பாருங்க பட்டத்தில் வந்து மூடிக்கொண்டு நிக்கிறேன் பாருங்க, மூடிக்கொண்டு இருக்கிறேன் அவங்க.
இன்றைய இந்த பட்டப்போட்டி திருவிழாவில் பிரதம விருந்தினர்கள், சிறப்பு விருந்தினர்கள், கௌரவ விருந்தினர்கள், எமக்காக நிறைய மூத்த உறுப்பினர்கள் வல்வை புதிய சூரியன் கழக நுழைவாயில் பகுதியிலிருந்து அங்கே வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கே அவர்களை இன்முகத்துடன் வருக வருக என மாபெரும் வினோத விசித்திர சர்வதேச புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி.